வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமன்ங்க. நம்முடைய எஸ்கே பண்ணி பார்க்க போறது பாத்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுடன் இருக்கிறாரா அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறாரா, அவர் உங்களுடன் இருப்பதை நீங்கள் எப்படி உணர்வது, எப்படி தெரிந்து கொள்வதுங்க நம்ம வீடியோ தெளிவா பார்ப்போங்க. சனினா அது படையென்றால் பாம்பு நடுங்கிற மாதிரி. சனிங்கிற பேரை கேட்டா பயப்படாதவங்க யாருமே இல்லை. அப்படிப்பட்ட சனி பகவான் உங்கள் கூட இருந்தா உங்களுக்கு அறிகுறிகள் எப்படி இருக்கும், அல்லது சனி பகவான் உங்க வீட்டில் குடியிருக்கிறார் என்றால் உங்களுக்கு என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும் நம்ம பார்த்துட்டு வருவோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் முறை நம்முடைய எஸ்கே வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்க விலை மதிப்புல போனா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே வந்து பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க இன்னும் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா தொடர்ந்து வீடியோஸ் பார்த்து வந்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட வேல்யூபிளான லைக் பட்டனை எனக்கு கொடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து நோட்ஸ் உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க போயிட்டு சனி பகவான் உங்கள் கூட இருக்கிறாரான்னு பார்ப்போங்க. பாருங்க, சனியை பத்தி பேசும்போது நம்ம பல்பே பிளக்சுவேஷன் ஆகுது, பரவாயில்ல. இந்த சனிங்கிறத பாத்தீங்கன்னா மந்தன். இது ஏன் மந்தன் சொல்றேன்னா, இந்த சனி பகவான் பார்த்தா நம்ம ராசி கட்டத்தை சுத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகள்ட்ட வந்துருங்க. எப்படி சார்? நான் 2.5 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி மரத்தை சுத்தி வருவோம். 2.5 ஆண்டுகள், அதாவது அது ஒரு சுற்றி வர்றதுக்கு எடுக்கக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டுகள். புரியுதா? அவ்வளவு ஸ்லோ வரக்கூடிய இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா மந்தன் சொல்றோம். அதனால இவர் பேரே மந்தன். அப்போ இந்த சனி பகவான் உங்களை ஆட்கொள்றாருன்னா உங்க நிலை எப்படி இருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும் நம்ம பார்ப்போங்க. இப்போ இந்த சனி பகவான்ன்றது நம்ம எப்படி நம்ம தற்காத்து கொள்றதுங்கிறது நம்ம அதுக்கான ஒரு அமைப்பு, அதுக்கான ஒரு செயல்முறை நம்ம பார்த்துருவோங்க. அதாவது சனி, இந்த சனின்னாவே நமக்கு என்னன்னா வந்து அப்பா பயம்பா. ஏன்னா அவர் அப்படிதான், நம்ம முன் ஜென்மத்துல நம்ம பண்ண பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப இந்த பிறவியை உங்களுக்கு அமைச்சு தரக்கூடியது யாருன்னு பார்த்தா சனி. இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ணக்கூடிய பாவத்துக்கெல்லாம் நமக்கு வந்து கணக்கு போட்டு நம்ம வட்டி முதலமா திருப்பி தரக்கூடியது யாருன்னா சனி. இப்படிப்பட்ட அந்த சனி பகவான் கூட இருக்காருன்னா எப்படிங்க இருக்கும்? முதல்ல பாத்தீங்கன்னா உங்களை பத்தி சொல்றேன் ஃபர்ஸ்ட். ஒரு சனி பகவான் ஒரு நபர்கிட்ட இருக்காருன்னா அந்த நபர் என்ன பண்ணுவாருன்னா முதல்ல குளிக்க மாட்டாருங்க. ஒரு மனிதனுங்கிறவன் காலையிலே எழுந்து குளிக்கணும், காலையிலே எழுந்திரிச்சு குளிக்கணும். இவர் பாத்தீங்கன்னா சனி இருக்கிற பாத்தீங்கன்னா நாளை குளிச்சுக்கலாம், நாளை குளிச்சுக்கலாம் சொல்லிட்டு அந்த குளிக்கிறதுல ஃபர்ஸ்ட் சோம்பல் கொடுப்பாரு. அடுத்தபடியா என்ன பண்ணுவார்னா செய்ய வேண்டிய செயலை அந்த டயத்துக்கு செய்ய விட மாட்டார். நாளைக்கு பண்ணிக்கிட்டா என்ன, இப்ப பண்ணிக்கிட்டா என்ன, நாளைக்கு ரெண்டு நாள் கழிச்சு பொறுமையா பண்ணிப்பேன், டைம் எங்க போகுது? சோ அது மாதிரியான சிந்தனைகள்லாம் கொடுக்கறது யாருன்னு பார்த்தா இந்த சனி பகவானுங்க. இந்த சனி பகவான் வந்து அமர்றாருனாவே உங்க செயல்கள், உங்கள் எண்ணங்கள், உங்க நடவடிக்கைகள் அனைத்தும் பாத்தீங்கன்னா மந்தமாயிடுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்கள் வாயில பாத்தீங்கன்னா அந்த சனிங்கிற வார்த்தைகள் வாயில பிரவேசம் பண்ணும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்கள் ஆடை பாத்தீங்கன்னா அழுக்கான ஆடை நீங்க போட்டிருப்பீங்க, உங்க மேல அழுக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சனி வந்து உங்க வீட்டுல இருக்காருன்னா சனிக்கு என்ன ஃபர்ஸ்ட் இரும்பு, இந்த இரும்பு குப்பைகள் உங்க வீட்டுல இருக்கா, சனி இருக்காருங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல வந்து அன்றாடம் நீங்க வந்து செலவு பண்ணக்கூடிய, அன்றாடம் நம்ம வந்து பயன்படுத்திய பிறகு நமக்கு வரக்கூடிய குப்பைகள் நம்ம வந்து மொத்தமா சேர்த்து வச்சிருக்கோம்னா அங்க சனி இருக்காருன்னு அர்த்தங்க. உங்கள் வீட்டுல திரை செல்லுன்னு சொல்றல ஸ்கிரீன், அந்த ஸ்கிரீன் டர்ட்டியா இருக்கா அழுக்கா இருக்கா, அங்க சனி பகவான் இருக்காருங்க. பொதுவா சனிங்கிறவர் பாத்தீங்கன்னா திரைச்சீலைகள் குப்பைகள்ல வாசம் பண்ணக்கூடியவர். அப்ப குப்பைகள் அங்க இருக்கா, சனி இருப்பார். இந்த சனி வந்து வந்துட்டுனா ஒரு மனுஷன் என்ன பண்ணுவார்னா சாப்பிட்டுட்டு தட்டை கழுவ மாட்டான், தட்டை அப்படியே ஓரமா வச்சுட்டு அங்கேயே படுத்துருவான். என்னப்பா ஆச்சு? இல்லைங்க சாப்பிட்டேன், ஒரு டயர்டா இருந்துச்சு, குட்டி தூக்கம் போடுவோன்ட்டு. சனி உங்களை பிடிக்கிறார், பிடித்திருக்காருன்னா இது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் நடக்கும். யோசிச்சு பாருங்க. நல்லா இருந்திருப்பீங்க, இடையில ஒரு சில காலமா என்ன பண்ணீங்கன்னு பார்த்தா ஒரு சாப்பிட்டுட்டு தட்டை அப்படியே ஓரமா தள்ளி வச்சுட்டு எடுத்து கூட வைக்க மாட்டோம், தட்டை கழுவ மாட்டோம், அப்படியே வச்சுட்டு அப்படியே அங்கேயே தூங்கிடுவீங்க. இதெல்லாம் பார்த்தா சனி உங்க கூட இருக்காருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இந்த குப்பை சொன்னோம் பாத்தீங்களா, இந்த குப்பையை நம்ம டெய்லி கொண்டு சுத்தம் வெளில கொட்டிடணும். இந்த குப்பையை நம்ம கொட்ட மாட்டோம், வீட்டுல அப்படியே வச்சிருக்கோம். அடுத்தபடியா சமையல் அறை. இந்த சமையல் அறையில பாத்தீங்கன்னா அன்றாடம் நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ட உணவு பாத்திரங்கள், சமைத்த பாத்திரங்கள் வந்து கழுவி சுத்தபத்தமா வச்சுட்டு இந்த அடுப்பாங்கரைங்கிறத சமையல் அறையை ஃபுல்லா சுத்தம் பண்ணி நீட்டா வச்சுட்டு தான் போய் தூங்கணும். கரெக்டா? ஆனா இந்த சனியை பிரவேசம் பண்ற வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த அடுப்பங்கரையான சுத்தமாக இருக்காது. சாப்பிட்ட பாத்திரங்கள், அந்த எச்சி தட்டுகள், சமைத்த பாத்திரங்கள் அனைத்தும் அப்படியே கிடக்கும். அதை பத்தி ஈ மொய்க்கலாம், எப்படியோ குப்பையே கிடக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கா, சனி அங்க இருக்காருங்க. சரி சார், அடுத்தபடியா உங்களுடைய வீட்டுல வீட்டுக்கு பின்புறமாவே இருக்கட்டும், ஒரு புதர் மாதிரி இருக்கு, மரங்கள் அடர்ந்திருக்கு, அதுல ஒரு பழைய குப்பையை அள்ளி போட்டு வச்சிருக்கீங்க, அங்க சனி வாசம் பண்றாருன்னு அர்த்தங்க. சிலர் பாத்தீங்கன்னா வீடு குப்பையா இருக்கும், பூஜை ரூம்ல மட்டும் பாத்தீங்கன்னா வந்து நீட்டா சுத்தபத்தமா வச்சிருப்பாங்க. அப்போ இந்த சனி பகவான் வீட்டுக்குள்ள இருக்காரு, புரியுதா? வாசல்ல பார்த்தா பிஞ்ச செருப்புகள் இருக்கும். அந்த செருப்பு ஸ்டாண்ட் இருக்குல்ல, இந்த ஸ்டாண்டு சுத்தமே பண்ண மாட்டாங்க, அது அப்படியே குப்பை குப்பையுமா பழைய செருப்புமா இருக்குன்னா காலனிங்கிறது சனி வருது, அதை வைக்கிற இடத்துல சனி உட்கார்ந்துருப்பார். அப்ப நீங்க அங்க சனியை நீங்க அங்க உங்க வீட்டு வாசல்லே வச்சுக்கிட்டு நம்ம வந்து சனியை நம்ம விளக்கு கொளுத்துனா தெய்வம் எப்படி வரும்? ஸோ அப்போ இந்த மாதிரியான செயல்கள்லாம் பார்த்தா சனி பகவான் நம்ம கூட இருக்காரு, நம்ம கிட்ட இருக்காருங்கிறதுக்கான உணர்த்துற ஒரு அறிகுறிங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சோபால படுத்துப்பாங்க, படுத்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. சாப்பாடுங்கிறது நம்ம வந்து அந்த உட்கார்ந்து அமர்ந்து தான் சாப்பிடணுமே தவிர படுத்துக்கிட்டு சாப்பிடும்போது அங்கேயும் சனி பிரவேசம் பண்றாரு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 3 முறை தான் சாப்பிடணும், 6 முறை 8 முறை சாப்பிடுறான். ஆனா அப்பயும் எங்க சனி இருக்காரு. ஏன்னா சனி வந்தாருன்னா அவருக்கும் நம்ம சேர்த்து இங்க படி அளக்கணும் இல்லையா? அப்போ இங்க அதிகப்படியான உணவு எடுப்பாரு. படுத்துக்கிட்டு சாப்பிடுறது, படிக்கும்போது நொறுக்கு தீனி திங்கிறது, டிவி பார்த்துக்கிட்டே படுத்துக்கிட்டு நொறுக்கு தீனி திங்கிறது, இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் என்ன பண்றாருன்னா அங்க வந்து ஆட்கொள்றாருன்னு அர்த்தம். அப்ப சனி பகவான் உங்களை ஆட்கொள்ளும் போது காரிய தடைகளை ஏற்படுத்துறாரு. புரியுதா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து நமக்கு வரக்கூடிய அந்த செயல்கள் நம்மின் மூலியமாகவே தடைப்பட்டு போகும். புரியுதா? நல்லா படிச்சா மார்க் எடுக்கலாம். இந்த சனி படிக்க விட மாட்டாரு, உங்களை செயல்பட விட மாட்டாரு. அப்போ ரிசல்ட்ல அப்போ பணம் அங்க குறையும். நம்ம வேலை செஞ்சாதான் சம்பளம் தர போறாங்க. வேலையை செய்யலாம் எப்படி சம்பளம் வரும்? நம்ம ஆக்டிவா தான் உடம்பு நல்லா இருக்கும். நம்ம ஆக்டிவா உடம்பு நல்லா இருக்கும். அப்போ எண்ணில் அடங்க சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், திருமண தடைகள், குழந்தையின்மை தடைகள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்ல, அடிக்கடி ஸ்ட்ரெஸ் ஆகுறது, நல்லா பேசுறாங்க திடீர்னு சண்டை போடுறாங்க, நல்லா பேசுறாங்க சண்டை போடுறாங்க, நல்லா இருக்காங்க திடீர்னு அழுகுறாங்க, இது மாதிரி தன்னுள் ஏற்படக்கூடிய மனநிலை மாற்றங்கள், இது எல்லாத்தையுமே வந்து இந்த சனி பகவான் மட்டும் நம்ம வந்து கொடுக்குறாருன்னு அர்த்தங்க. அப்போ இந்த சனி பகவான் எப்படி நம்ம வந்து நம்ம கிட்ட இருந்து நம்ம அவரை வந்து அப்புறப்படுத்தணும்னு பார்த்தா முதல்ல நம்ம சுய ஒழுக்கத்தை கொண்டு வரணுங்க. என்ன சார் சுய ஒழுக்கம்னா, காலையில குளிக்கணும். சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம குளிச்சிடணும். டெய்லி குளிக்கணும், புரியுதுங்களா? டெய்லி குளிக்கணும். அதே மாதிரி உணவு முறை நம்ம கரெக்டா இருந்துக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து சோம்பலை குறைக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய இந்த காலடி வைக்கிற அந்த இடம் அதை சுத்தபத்தமா வச்சுக்கணும். திரை சீலை, அது நம்ம ஸ்கிரீன் சொல்றோம் பாத்தீங்கன்னா, அந்த ஸ்கிரீன் நம்ம சுத்தமா மெயின்டைன் பண்ணணும். அதே வீட்டுல குப்பைகள் வந்து தினசரி கொண்டே வெளில கொண்டு போட்டுறணும். வீட்டுல குப்பை தங்கக்கூடாது. அடுத்தபடியா நம்ம சமையல் அறை சுத்தபத்தமா இருக்கணும். சமையல் அறையில நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி எந்த விதமான அழுக்கு பாத்திரம் எச்சி பாத்திரம் இருக்கக்கூடாது. சாப்பிட்ட உடன் நம்ம கை கழுவணும். நம்மளோட சோம்பலை குறைக்கணும். இது ஒண்ணு. அடுத்தபடியா உங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய குப்பை எல்லாத்தையுமே வெளியேற்றணும். குப்பை கூலம் அழுகு நிலை பொருட்களுக்கு சனிதான் காரணம். உங்க வீட்டுல ஏதோ ஒரு வாயிலா ஜீவன், ஏதோ ஒரு பிராணி வந்து இறந்து கிடக்குன்னா அதை நம்ம முறையா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படி அப்புறப்படுத்தணும். ஒரு சவம் அது என்னவாக இருந்தாலும் சரி, அந்த சவம் அங்க இருக்குன்னா அங்க சனி வந்துருவார். அதே மாதிரி சனி மகன் மாந்தி வந்துருவார். அப்போ அது நம்ம என்ன செய்யணுமோ அது ப்ராப்பரா முறையா செஞ்சிடணுங்க. இது ஒண்ணு. அடுத்தபடியா இரவு வேலைகள்ல நான்வெஜ் நம்ம சாப்பிடக்கூடாது. இரவு வேலை நான்வெஜ் எடுத்து பாத்தீங்கன்னா ராகுவும் செவ்வாயும் அங்க வருவாங்க. அப்ப ராகுவும் செவ்வாயும் அங்க இருக்கும்போது இங்க சனியோட காரகத்துவம் அதிகமாயிடும். அப்போ இரவு வேளையில நம்ம உண்ணக்கூடிய அந்த உணவுல நான்வெஜ்ஜை கம்மி பண்ணிக்கணும். என்ன சார் இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னா உண்மை அதுதாங்க. நம்ம என்ன பண்றோம்னா நல்லா வளர்ந்தவங்களை பாருங்க, மதியான நேரம் நல்லா சாப்பிடுவாங்க, இரவு நேரத்தை பாத்தீங்கன்னா ஒரு ரொட்டி ஏதோ வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்டு அங்க வந்து தூங்க போயிடுவாங்க. இந்த இடையில இருக்க மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா இருந்தா போதும்ப்பா, இந்த நாள் நல்லா இருந்தா போதும், இந்த நாள் நான் வந்து அனுபவிச்சா போதும் எண்ணம் இருக்காங்க பாத்தீங்கன்னா ஃபியூச்சரை இது பண்ண மாட்டாங்க. அப்போ இந்த நிகழ்கால வேணா நல்லா இருக்கலாம், உங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்டு நல்லா இருக்கலாம். ஆனா எதிர்காலத்துல அப்போ இரவு நேரம் நான்வெஜ்ஜை தவிர்த்திடுங்க. கெட்ட வார்த்தையை உபயோகிக்கவே கூடாது.
நெகட்டிவ் தாட் உங்க மைண்ட்ல இருக்கா, வெள்ளத்துக்கு போட்டு நடக்காது, செய்யாது, கிடைக்காதுங்கிறத போய்க்கிட்டு முயற்சி பண்ணா கிடைக்கும், முயற்சி பண்ணா நடக்கும், அது மாதிரியான தாட்டுக்கு கொண்டு வாங்க. இதெல்லாம் நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களை ஆக்குபை பண்ணது நீங்க விடுபட்டு வெளில வந்துடலாம். இது மாதிரி இன்னும் பல சுவையான காணொலிகளை உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் ஜோதிட சம்பந்தமான அனைத்து விதமான கன்சல்டேஷன்கள் வேணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு. எப்ப வேணா கான்ஃபிடன்ஸ் கன்சல்ட் வாங்கிக்கிறேன். நான் உங்க அன்பு நண்பர் கார்த்திகேய ராமன். நன்றி, வணக்கம்.